ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக நமது ராசி பலன்களை அனலைஸ் பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் அந்த இந்த ராசி நேமுக்கு நேராக நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்க விருப்பப்பட்டால் கண்டிப்பாக அதில் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே லிங்க் இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த லிங்க் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மற்றும் திருமண நாள் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இன்றைய முதல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது முதலாவதாக சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட எந்த தீங்கும் யாருக்கும் நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும், இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை உங்களுக்கு தருகிறது. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் தொழில் ஸ்தானாதிபதி பத்து கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு கேந்திரத்தில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு அதிர்ஷ்டமான நாள் கூட சொல்லலாம். இன்றைய தினம் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதில் பூர்த்தி செய்யணும்னு ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்துல வந்து சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஏதாவது நடத்துனீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக அது சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில உறவினர்கள் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் காண முடியும். உங்களுக்கு நல்ல நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் கொடுக்கல் சா வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு அமையுங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இது இருந்து வந்திருந்தா அதெல்லாம் இப்பொழுது படிப்படியாக குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய தன லாபம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்படுதுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் மனத்துல ப்ரெஷர் வந்து ஏற்படலாங்க. அதன் மூலமாக களைப்பாக உடலும் மனமும் இன்றைய தினம் இருந்தாலும் நண்பர்கள் கூட இருக்கிறது மூலமாக நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் முழுமையான ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு தருவாங்க. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுக்காக அவர்களுடைய கல்வி நலனுக்காக நீங்கள் முக்கியமான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. வெற்றிகள் பெரும்பாலான காரியங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பழைய கடன்கள் வசூல் செய்வதில் இன்றைய தினம் கண்டிப்பாக பெற முடியும். அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அலுவலகத்தில் பணிபுரியுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வழிகாட்டுதல் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி வைப்பு பூர்த்தி செய்து வைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் இருக்குங்க. உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரத்தை நீங்கள் நேர மேலாண்மையுடன் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பரான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நேர மேலாண்மை இன்றைய தினம் கண்டிப்பாக அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது காதல் வாழ்க்கையின் அடுத்த கட்டமான திருமண பந்தத்தில் இணையக்கூடிய வகையில் உங்களுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களது திருமணத்திற்காக திட்டங்களை தீட்டக்கூடிய வகையில் உங்களது மனம் கலந்த காதலருடன் நீங்க இன்னைக்கு பிளான் பண்ணுவீங்க. அதற்காக விரைவிலேயே நீங்கள் ஏற்பாடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள். உங்களுடைய தினமும் உங்களது மனம் கலந்த காதலுக்காகவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தது அப்படின்னா உங்களது வாழ்க்கை துணை மிக பிரமாதமாக இன்றைய தினம் அருமையான ஒரு உணவை தயார் செய்வார். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய களைப்பு சோர்வு எல்லாமே மறைந்து உணவை சிறப்பாக உண்டு மகிழ்ச்சியுடன் கழிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரையும் கோல்டு கலரையும் யூஸ் பண்ணுங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் திடீர்னு உங்கள் சில கெஸ்ட் வந்து உறவினர்கள் வந்து உங்க வீட்டுக்கு வருகை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. மேலும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படின்றத நீங்க இன்னைக்கு நோட் பண்ணுவீங்க. அதை இன்றைய தினம் பூர்த்தி செய்து வைத்து நீங்களும் உங்களது குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே தேவைகளை நிறைவேற்றும் ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க.
நீங்க யார் யாருக்கெல்லாம் கடனை திருப்பி கொடுக்கணுமோ அவங்க எல்லாத்துக்குமே திருப்பி கொடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகள் இருக்கு. ஏன்னா பழைய பாக்கிகள் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுப்பீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கு. கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்குங்க. மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு வியாபாரத்துல அதிகமான தன லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையப்படுதுங்க. எனவே மகிழ்ச்சிகள் இந்த தினம் வியாபாரிகள் முகத்துல ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். காரியங்களை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஆதரவு இன்னைக்கு இருக்கு. எனவே அதுவும் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். இன்றைய தினம் மதர் மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான எதிர்ப்புகள் எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எதிர்ப்புகளை இன்றைய தினம் தாண்டி நீங்கள் வெற்றியை நோக்கி செலுத்தக்கூடிய ஒரு சிறப்பான நாளால் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.